டீ கடையில பிசைஞ்சு வச்ச பரோட்டா மாவு மாதிரி இருக்கா?
என்ன தானே அப்படி பாக்குறீங்க?
முள்ளு தெரியுதான்னு பாக்குறேன்.
சூப்பரா இருக்கு. ஐயோ அது பயங்கரமா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கும்.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
கை தீண்டாத மாங்கனி.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
சாமி உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்கப்பா.
நான் சூடான மோகினி, கை தீண்டாத மாங்கனி. கை தீண்டாமலேயே மாங்கனி இவ்வளோ பெருசாக இருக்கே, கை தீண்டுச்சுன்னா எவ்வளோ பெருசாயிரும் அப்படின்னு இவனாட்ட கேட்டுற போகிறான். கொஞ்சம் பார்த்தே இருந்துக்காங்க.
அம்மாடி காம பார்வையாளருக்கு. ஆஹா, இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றா.
ஏங்க ஒரு சின்ன நேய விருப்பம். அந்த பக்கம் திரும்பி ஆனதுனால எனக்கு சரியா தெரியல. கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி ஆட்டினீங்கன்னா ஆடினீங்கன்னா பார்த்துட்டு சந்தோஷமா திருப்தியா போய்.
இந்த வீடியோ பார்த்த பாதி பேரில் பத்து சதவீதம் பேர் அந்த பொண்ணோட தலையை மட்டும் பார்த்துருப்பாங்க. மீதி தொண்ணூறு சதவீதம் பேர் அந்த பொண்ணோட பாடியை மட்டும் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. இதுதான் ரியாலிட்டி. நீங்கள் நம்பலனாலும் இதான் உண்மை. அது இல்லாமல் அந்த பொண்ணு இருக்கிற ரூம்பு, அந்த பொண்ணுக்கு பின்னாடி இருக்கிற ஃபோட்டோ, இதெல்லாம் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க.
வாயை இப்படி பிளந்துக்கிட்டு அப்படியே ஆறா ஓடுது. ஐயோ கெட்டு குட்டி சோறா போகாதீங்கடா, இங்க வாங்கடா.
உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவம் பீச் நினைச்சா?
ஏன் இப்படி அவன் அப்பன் கல்யாணத்துல போய் போஸ்ட் கொடுக்குற, அவன் பெத்த பொண்ணுக்கு ரோஸ் கொடுக்குற?
அந்த பொண்ணை பார்க்கும்போது நம்ம தவளவாய் அண்ணனோட பேத்தி மாதிரி இருக்குது. பேத்தி கூட சேர்ந்து தான் ரொமான்ஸே பண்ணுவார் போல நம்ம தவளவாய் அண்ணன். இருந்தாலும் இந்த மாதிரியான பொண்ணுங்கள்லாம் கஞ்சா குடிக்கி வேறு நம்ம தவளவாய் அண்ணன் இந்த மாதிரியான பசங்க கூட சேர்ந்து தான் ரீல்ஸே பண்ணுறாளுங்க.
Women.
எப்படா இருக்கு?
அண்ணே சூப்பர்ண்ணே, முரட்டு சேவலால இருக்கு.
டேய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாரு.
நம்ம வீடியோ பார்க்குற பாதி பேருக்கு கண்டிப்பாக வசனமே தேவையில்லை. அதனால தானே உலகத்தில் எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்து போடுறேன், வீடியோ எடுத்து போடுறேன். அதுக்கு உங்களுக்கு புரிஞ்சாலும் சரி புரியாட்டாலும் சரி, அதனால தானே வீடியோ எடுத்து போடுறேன், பார்த்துட்டு போங்க. நான்
பாக்குறதுக்கு தான்டா ஊத்துக்குழி வெண்ண மாதிரி மொழு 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 மொழுன்னு இருப்பேன். ஆனா உள்ளுக்குள்ள முனியாண்டி விலாஸ்.
ஏன்னா நான் ஜாப்ல ரொம்ப பெர்ஃபெக்ட்.
அப்ப ஐட்டமா நீ?
இந்த ஸ்கூலெல்லாம் சத்துணவுன்னு சொல்லுவாங்க, சோறு பொங்கி போடுற இடத்த. அந்த இடத்துல வந்து ஒரு ஆயா உண்டு, சத்துணவு ஆயான்னு சொல்லுவாங்க. அந்த ஆயா மாதிரி இருந்துக்கிட்டு இது வந்து பொரோட்டாவா பார்த்து பொரோட்டான்னு சொல்லி அவனாட்ட கொத்திட போகிறானுங்க.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ
அண்ணா, எங்க வீட்டுல பலாப்பழம் இருக்கு, வாங்கிக்கிறீங்களா?
பலாப்பழமா? பலாப்பழம் நேத்தாம பெருமாள்கிட்ட வாங்கினேன், உங்கள்கிட்ட அடுத்த வருஷம் வாங்கிக்கிறேனே.
பெருமாள்கிட்டயா வாங்கினேன்? அந்த பழம் எல்லாம்
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் வந்துருக்கேன்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற.
இவங்க வந்து ரீல்ஸ் தான் பண்ணுறாங்க, ஆனால் ரியாலிட்டி தான். ஒரு ரோட்டில் ரெண்டு கடை இருக்குது, ரெண்டு கடையிலையும் ஒரே ஜாமான் தான் விற்கிறாங்கன்னா ஒரு கடையில் நம்ம பொருள் வாங்கினா இன்னொரு கடைக்காரனுக்கு வயிறு எரியும். அதான் ரியாலிட்டி. அந்த கடைக்காரனுக்கிட்ட ஜாமான் வாங்கினா இவனுக்கு வயிறு எரியும், இவங்ககிட்ட வாங்கினா அவனுக்கு எரியும்.
இவனுங்கள மாதிரி ஆளுங்க இவனுங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
உன்னை விட ஒரு நாய
என்னடி இது?
என்ன என்ன எழவி அது?
உன்னை நாயா புடிச்சு வச்சிருக்க.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்சு எனக்கு என்ன நீ சாவும்ல செத்த பையல.
ஒரு சொறி புடிச்ச நாயா புடிச்சு.
அடே நீங்களாம் கமெண்ட் பண்ணணும்னு நினச்சி பண்ணுறீங்க, ஆனால் எந்த மாதிரியான கமெண்ட்டை தூக்கி போடுறேன்னு உங்களுக்கு தெரிய தெரில. இவன் பாரு, அவளை திட்டணும்னு நினச்சி போட்டு நீங்களே கடைசியில் அடி வாங்குறீங்க. எதுக்கு இதெல்லாம்? கமெண்ட் பண்ணுறதான் பண்ணுறிய, அவளால் அடிக்க முடியாத அளவுக்கு பண்ணுங்கடா. இப்படி அவகிட்ட அடி வாங்கிட்டு இருக்காதீங்க.
மாப்பிள you drop திஸ்ஸா மாட்டிக்க.
என்ன மாப்பிள இது? கேப்பா
போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
வேற
பால் வாங்கணும் மூக்குல மாட்டுறதுக்கு, அது மட்டும் வாங்கிட்டு வரேன்.
இப்படி மங்களகரமா இருந்துட்டு மட்டமா நடந்துக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா?
கிட்ட பொண்டாட்டி இருக்காங்களாம். பெருசுக்கு என்ன ஒரு ஆனந்தம். கை காலெலாம் தானால ஆட்டம் கொடுக்கு, தலை தானால சுற்றுது. இதுவே கூட பையன் இருக்கும்போது ரீல்ஸ் பண்ணுவார் பாருங்க, அப்படியே சிலை நின்ன மாதிரி அப்படியே நிற்பார், கொஞ்சம் கூட அசையாது, வாய் உடம்பு எதுவுமே அசையாது. ஆனால் பொண்டாட்டி கிட்ட நின்னோன்னே என்ன ஆட்டம் ஆடுது.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு. இவங்கிட்ட என்னடா பேச்சு.
என்னடா இது?
கவனிக்கிறா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனிக்கிறா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
என்னடா இது?
டபுள் டா.
ராம் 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 ராம்.
எல்லா நேரம் எல்லாமே நேரம். இந்த வானவியல்கள் பண்ணுற ரீல்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கணுன்னு நம்ம தலையில் எழுதியிருக்கு போல். அது இல்லாமல் இந்த மாதிரியான லவ்வுக்கெல்லாம் ராம்னு நேம் ஏன்டா அடிக்கிய? என் பேர் கூட ஜெயராம் தான் வரும். கடுப்பாகவே இருக்குது எங்கே பார்த்தாலும் ராம் ராம் ராம். எரிச்சலாக இருக்குது இந்த ராமும் பேரை கேட்டாலே.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
இஞ்சி இடுப்பழகி மஞ்ச ஜவ பழகி கள்ள சிரி பழகி மறக்க மனம் கூடுதில்லையே.
யோ, இங்க வாயா.
என்னம்மா?
இப்ப யார பாத்தியா இஞ்சி இடுப்பழகின்னு பாடு?
இடுப்பை பத்தி தான் பண்ண, உன்னை பத்தி தான் பண்ண.
நான்லாம் குட்டி தொப்பையோட வீடியோ எடுக்க முக்கிய காரணமே அந்த குட்டி தொப்பை தான். அந்த குட்டி தொப்பையை வச்சு தான் வீடியோ ஓட்ட வேண்டியதாக இருக்குது. ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணி அந்த குட்டி தொப்பையை குறைச்சிட்டேனா நாங்களாம் எதை வச்சு உங்கள் வீடியோ பார்க்குறது?
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்? இந்த ஒத்த உடம்பு எத்தனை தாங்கும்?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.